Praise the Lord. இந்த மோட்டிவேஷனல் சேனல் மூலமாக உங்கள் எல்லாரோடையும் பேசுகிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி கூட ஒரு அற்புதமான ஒரு மோட்டிவேஷ்னலான ஒரு வேர்ஸை நம்ம பைபிளிருந்து பார்க்கலாம். அதுதான் ரோமர் 9ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். அங்கே என்ன சொல்லுதுன்னா, ஆகையால் விரும்புகிறவனாலும் அல்ல, ஓடுகிறவனாலும் அல்ல, இறங்குகிற தேவனாலேயாம். ஆமாங்க, இன்றைக்கி நம்ம நிறைய விரும்புகிறோம், நிறைய அதுக்காக ஓடி பிரயாசங்களை எடுக்கிறோம். ஆனால் எதுவுமே வாய்க்கிறதுக்கு எந்த ஒரு பாசிபிலிட்டியுமே இல்லாமல் ஒரு சுச்சுவேஷனில் நம்ம இருக்கலாம். நம்ம நிறைய விரும்பலாம், நான் இப்படி ஆகணும், அப்படி ஆகணும், இந்த காரியத்தை இவ்வளோ நாளைக்குள்ளாக நான் முடிக்கணும், இதில் நான் ஜெயம் பெறணும், இந்த இதில் நான் சக்சீட் ஆகணும் அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய விரும்பலாம். அதுக்காக நம்ம நிறைய விதங்களில் பிரயாசங்களை எடுத்து நம்ம ஓடலாம். நம்மளுடைய ஓட்டம் எல்லாமே வெற்றில தான் போய் முடியுதான்னு பார்த்தா இல்லை. இந்த ஓட்டத்தின் மூலமாக நம்ம நிறைய இழப்புகளை கூட நம்ம சந்திச்சிருந்துருக்கலாம். நம்ம ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சோம்னா இவ்வளோ ஸ்டெப்ஸ் நம்ம பின்னாடி போகிறோமேன்னு சொல்லி நம்ம வருத்தத்தில் இருக்கலாம். ஆனால் எவ்வளோ ஒரு அருமையான ஒரு வார்த்தை பார்த்தீங்கன்னா, நம்ம ஓடுனாலும் இல்லை, நம்ம அந்த காரியத்தை நம்ம விரும்புறதுனாலையும் இல்லை, அதுக்காக நம்ம ஓடுறதுனாலையும் இல்லை, அதுக்கு இறங்குற தேவனாலேயே ஆகும் அப்படின்னு. ஆமாங்க, பராக்கிரமத்தினால ஒன்றும் நம்மளால் பண்ண முடியாது, தேவனுடைய ஆவினால ஆனால் எல்லாம் ஆகும். இதை உலக பிரகாரமான மனுஷர்கள் நான் இப்படி சொல்கிறத பார்க்குறதுக்கு ரொம்ப பைத்தியக்காரத்தனமாக இருக்கலாம். எப்படி சொந்த முயற்சினால ஜெயம் பெற்றவர்கள் இல்லையா இந்த உலகத்தில் அப்படின்னு கேட்கலாம். ஆம் பிரியமானவர்களே, சொந்த முயற்சினால நிறைய பேர் இந்த உலகத்தில் வெற்றி பெற்றிருக்காங்க. ஆனாலும் நம்மளுடைய முக்கியமான பலமாக நம்ம யாரை வைக்கணும் அப்படின்னா நம்ம இயேசு கிறிஸ்துவை தான். ஆமாம், அவருடைய குதிரையினுடைய வீரத்தில் அவர் பிரியப்பட மாட்டார். ஆமாங்க, ஆண்டவர் நம்மளுடைய சுய பலத்தின் மேலே அவருக்கு பிரியம் கிடையாது. நம்ம தாழ்மையா ஆண்டவரை, என்னிடத்துல பலன் இல்லைப்பா, எனக்கு இந்த காரியத்தை செய்கிறதுக்கு ஞானம் இல்லைப்பா, இது செஞ்சு முடிக்கிறதுக்கான சத்துவத்தை, பலனை, கிருபையை, ஞானத்தை எனக்கு நீங்கள் தாங்கப்பா அப்படின்னு நம்ம எப்போ அவரிடத்துல நம்ம கேட்குறோமோ அப்போ அவர் அந்த காரியத்தை செவ்வையான முறையில் செஞ்சு முடிக்கிறதுக்கு அவர் நீதி உள்ளவராக இருக்கிறாருங்க. ஆமாம், இன்றைக்கு கூட நீங்கள் சோர்ந்து போயிருக்கிறீங்களா? இது என்னால் முடியலேன்னு. ஆமாம், மனுஷனால் முடியாதது தான் தேவனால் கூடும். மனுஷர்களை நம்பி நீங்கள் ஏமாந்துருக்கிறீங்களா? மனுஷனை நம்பாதீங்க, தேவனை மாத்திரம் நம்புங்க, அவரே நம்பத்தக்கவர். ஆமாங்க, சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை பார்க்கணும், தேவன் பேரில் பற்றுதலாயிருப்பதே நலம் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகையினால நம்மளுடைய நம்பிக்கையாக எப்பொழுதுமே கர்த்தரை நமக்கு முன்பதாக வைத்துக்கொள்வோம். அவருக்காக காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதே இல்லை. நம்ம நினைக்கலாம், இவ்வளவு நாள் நான் காத்திருக்கேன், நான் எந்த ஒரு மாறுதலுமே இல்லையே, இதற்காக நான் எவ்வளவோ ஜெபித்திருக்கேன், எந்த ஒரு மாறுதலுமே இல்லையே அப்படி நீங்கள் நினைக்காதீங்க.
அவருக்காக காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவது இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு நாள் நிச்சயமாக தேவன் சடுதியாக அற்புதங்களை செய்து மாற பண்ணுவார். உங்களுக்கு ஒரு பந்தி உண்டு. உங்களுடைய பாத்திரம் நிரம்பி வழியும் நாட்கள் உண்டு. ஆகையினால என்னோடு கூட சேர்ந்து உற்சாகமாக தைரியமாக தேவனிடத்துல பிரார்த்தனை பண்ண வாருங்க. ஆம் தகப்பனே, இந்த அழகான உடைய மோட்டிவேஷனல் வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு இருதயத்தையும் கர்த்தர் நீர் பலப்படுத்துவீராக, திடப்படுத்துவீராக. திடமனதாயிருந்து கர்த்தருக்கே காத்திரு என்று சொன்னீரே. உமக்காக, உம் வேலைக்காக தகப்பனே, உம்முடைய வேலைக்காக காத்திருக்க உதவி செய்யுங்க ஏசப்பா. அன்றைக்கும் கூட கானாவூர் கல்யாணத்துல வெறும் தண்ணீருக்கு திராட்சை ரசமாக மாறுவதற்கென்று ஒரு வேலையை நீர் குறித்து வைத்திருந்தீரப்பா. அந்த சாதாரண தண்ணீர் உம் வேலை வரும் பொழுது திராட்சை ரசமாக மாறியது. அது தானாக மாறவில்லை அப்பா. அது எந்த பிரயாசமும் எடுக்கலை, அது ஓடவில்லை. ஆனாலும் என் தேவன் இறங்கி அப்பா ஒரு அற்புதத்தை, அந்த அதிசயத்தை அந்த திருமணத்துல செஞ்சு நிறைவை காண செஞ்சீங்கப்பா. அதே போல பிரியமானவருடைய வாழ்க்கையிலையும் நீர் செய்ய போகிற அற்புதத்துக்காக நன்றி. உமக்காக காத்திருக்கிறவர்கள் அப்பா வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். மற்றொரு வீடியோவில் நான் உங்களை இன்னொரு மோட்டிவேஷன் வேர்ஸோடு சந்திக்கிறேன். நன்றி.